வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: மெய் எது, பொய் எது? மெய் என்றால் ஒன்றுபட்டது என்றும் பொய் என்றால் இரண்டு பட்டது என்றும் பொருள்படுகிறது. பொய் என்றால் இல்லாதது என்று பலராலும் கருதப்படுகின்றது. இல்லாதது எப்படி இருக்க முடியும்? அதை எப்படி சொல்ல முடியும்? இருப்பதைத்தான் எண்ணுகின்றோம், கருதுகின்றோம், பேசுகின்றோம். ஒருவன் ஒரு தேவையான உலகப் பொருள் ஒன்றை வைத்திருக்கிறான். ஆனால் கேட்பவர்களுக்கு அப்பொருள் இல்லை என்று சொல்லுகின்றான். இந்த இடத்தில் இல்லை என்று சொல்வதை பொய் என்று சொல்கிறோம். அந்த பொருளை அவன் வைத்திருப்பது அவன் உள்ளத்தில் இருந்து மறைந்து விடவில்லை. வேறு ஏதோ காரணத்தால் அல்லது பேராசையால் இல்லை என்று சொல்லுகின்றான். அவனுடைய உள்ளத்தில் அப்பொருள் இருந்தது இருந்தது இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று நினைத்ததால் இரண்டு பட்டுவிட்டது. அதே பிளவுபட்ட கருத்து சொல்லிலும் வந்தால் அதைத்தான் பொய் என்று அழைக்கிறோம். இதே போன்று ஏக நிலையாக, முழுமை நிலையாக, அரூப நிலையாக இருந்த தெய்வ நிலை அணுவாகவும் தன்மாற்றம் அடைந்துவிட்ட பின் அது இரு நிலைப்பட்டுவிட்டது. ஏக நிலையாக உள்ள அரூப நிலையை உணர்ந்து கொள்ளும் ஆற்றலை ஞானம் என்றும், அதனை மறந்து இரண்டு பட்ட நிலையினை மட்டும் கண்டு அறிவில் குழப்பம் அடைந்து இயங்கி நிற்கும் நிலையை மாயை என்றும் கூறுகின்றோம். மனிதனின் செயல் ஒவ்வொன்றுக்கும் தக்க விளைவினை இன்பமாகவோ துன்பமாகவோ அளித்து கொண்டிருக்கும் பேராற்றலை உணர்ந்து நமது செயலில் அளவு முறை, ஒழுங்கு இவற்றை கடைபிடிக்க வேண்டும். இதுவே உயர் உயர்ந்த தெய்வ வழிபாடு ஆகும். தமிழ் ஆனந்த யோகத்தில் தேவைகள் மூன்றினை மட்டுமே உண்மையான தேவைகளாய் மதித்து உணர்ந்து வாழ்வதும் தெய்வ வழிபாட்டிற்கு ஒப்பாகும் என்று பலமுறை கூறுகிறோம். ஏனெனில் தேவைகள் மூன்றின் அடிப்படையில் வாழாமல் இருப்பதே நம் வாழ்வில் கர்மவினை கூடுவதற்கும் கர்மவினை கழியாமல் இருப்பதற்கும் மூல காரணமாக இருக்கிறது. வேதாத்திரிய அன்பர்கள் அறிவை விழிப்பு நிலைக்கும் சிந்தனைக்கும் நன்கு கொண்டு வர வேண்டும். தவமும் தற்சோதனைகளையும் தொடர்ந்து செய்து தெளிவோடும் துணிவோடும் அறநெறி நிற்க பழக வேண்டும்.
உயர்ந்த எண்ணங்கள், சிறந்த செயல்கள் மூலம் நம் மனதையும் உடலையும் நலமாக வைத்து கொள்ளுதல் அவசியம். நமக்கும் பிறருக்கும் நலம் விளைவிக்கும் இனிமையான செயல்களையே செய்து பழக வேண்டும். இவ்வாறு வாழும் பொழுது ஒருவரது வாழ்வு ஒளி பொருந்தியதாக இருக்கும். அவர்களது சந்ததியினர்கள் அறிவாலும் உடலாலும் சிறந்து விளங்குவார்கள். இது குறித்து தொடர்ந்து சிந்திப்போம். சிந்திப்பது மட்டுமல்லாமல் செயல்பாட்டிலும் முன்னேற்றம் காண்போம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, மெய் எது பொய் எது? இப்போ மெய் என்று சொல்லும்போது அதை உண்மை என்று இந்த இடத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்மை எது பொய் எது என்பதுதான் இன்றைய சிந்தனை. ஏன்னா மெய் என்று சொல்லும் பொழுது அதை நாம் இந்த உடல் என்று கூட சில இடங்களில் நாம் அதை பொருள்பட பார்க்கிறோம். ஆனால் பொய் மெய் என்று எடுத்து பார்க்கும் பொழுது இங்கு அது உண்மை என்பதாக அதை நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். சரி, உண்மை என்பது என்ன? உண்மை என்பது ஒன்று. உண்மை என்பது ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அப்ப முழுமை என்று சொல்லலாம். முழுமை என்று சொல்லலாம். முழுமை அப்படின்னு சொன்னோம்னா என்ன அர்த்தம்? அதாவது அனைத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதை முழுமைன்னு சொல்றோம். அப்ப அதை உண்மைன்னு சொல்லலாமா அப்படின்னு சொன்னா, அனைத்தையும் அப்படின்னு சொல்லிட்ட போது அங்கு எல்லாமே ஒன்றாகத்தானே இருக்கிறது. அனைத்தும் ஒன்றுபட்ட இடம், அப்புறம் முழுமை. அப்ப அந்த இடத்துல இருமை என்பதற்கான வாய்ப்பே இல்லை, இரண்டு பட வாய்ப்பே இல்லை. அப்ப அதை உண்மை என்று சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி உண்மை என்பது ஒன்றாகத்தான் இருக்கும். சரி, பொய் என்பது இரண்டுபட்டது. இப்போ இன்னைக்கு விளக்கத்தில் என்ன சொல்லிட்டோம்? இல்லை என்பது பொய் அல்ல, இரண்டுபட்டது தான் பொய். சரி, இப்போ இந்த ஒன்றானது இரண்டுபட்டது என்று சொல்லுகிறோம் அல்லவா? இந்த இடத்துல நம்ம திருவிளையாடலில் அங்கு ஒரு பாடல் வரும் அல்லவா? ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் என்று ஒரு பாடல் வரும். சரி, இப்போ இந்த இடத்துல ஒன்றானது இரண்டானது, எங்க உருவத்தில் இரண்டானது. அப்ப ஆரம்பத்திலேயே சுத்தவெளியாக இருந்த அந்த இறைநிலை அது சுத்தவெளியாக மட்டுமே இருந்தது. அது மெய், அதான் உண்மை. அப்ப அதனாலதான் என்ன சொல்றாத, மெய்ப்பொருள் என்று சொல்லுகிறோம். மெய் என்ற வார்த்தை அங்கு பயன்படுத்தப்படுகிறது. அந்த சுத்தவெளியாகிய தெய்வம் என்பது மெய், உண்மை, ஒன்றானது. சரி, அது இயக்கத்தில் வந்த உடனே அது அது இயக்கமற்றது, இது இயக்கம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால், இயக்கமற்றது என்பது ஒன்றாகத்தான் இருக்கிறது. சரி, அது இயக்கமற்ற ஒன்று, இது இயக்கம் என்ற ஒன்று என்று சொல்லலாமா என்று கேட்டால் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால், இந்த இயக்கம் என்று தொடங்கிய அந்த முதல் அணு விண்ணெனும் நுண்ணணு இருக்கிறது அல்லவா, அது வெறும் இயக்கமாக மட்டும் இருந்தால் அது உண்மை. ஆனால் அந்த ஒரு நுண் துகளாகிய விண் பரமாணு என்று சொன்னாலும் அங்கு இயக்கமும் இருக்கிறது, அதன் மையத்தில் இயக்கமற்ற வெளியும் இருக்கிறது, இரண்டும் இருக்கிறது. அப்ப அது இரண்டுபட்டதாக மாறிவிடுகிறது. அப்ப இந்த முதல் இயக்கத்தில் வந்த விண் என்பது மெய்யா பொய்யா என்று கேட்டால் அது பொய். பொய். ஏன் இரண்டு பட்டதாக இருக்கிறது? சுத்தவெளி என்ற அந்த இயக்கமற்ற அந்த வெளி இல்லாத ஒரு அணு இருக்க முடியாது. ஒரு சுழல் இருக்கிறது என்று சொன்னால் அதன் மையம் சுத்தாமல் சுத்தவெளியாக இருந்துதான் தீரும். அப்ப அந்த முதல் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அணுவுக்கே அது இரண்டு பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அதன் கூட்டாக இருக்கக்கூடிய காற்று, நெருப்பு, நீர், நிலம், அஞ்சு பைந்த பஞ்சபூதங்கள் அனைத்துமே இரண்டு பட்டதாகத்தான் இருக்கிறது. அப்ப இவையெல்லாம் மெய்யா பொய்யா? பொய், பொய். இன்னொன்று என்னன்னா, இந்த பொய் என்பது உண்மை மெய்க்கும் பொய்க்கும் இன்னொரு விதமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பொய் என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது என்று சொல்லலாம். ஆனால் மெய் என்பது மாறாதது. இப்படியும் அதுக்கு ஒரு பொருள் எடுக்கலாம்.
மெய் என்பது மாறாதது, இது மாறக்கூடியது. இப்போ அந்த உதாரணத்தில் கூட ஒன்று சொன்னாங்க. இப்போ ஒருத்தர் எதையோ வச்சுட்டு இல்லைன்னு சொல்கிறாரு. இல்லை என்பது இல்லை, அது இருக்கிறது ஆனால் இல்லை என்று சொல்லுகிறார். அதனால் அது பொய் அப்படின்னு, அது இரண்டுபட்டது. இருப்பதை இல்லை என்று சொல்கிறாரு, அப்போ இரண்டுபட்டது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இதையே வேற மாதிரி பாருங்க. பொய் என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, உன் மெய் என்பது மாறாதது. இப்போ ஒருத்தர்கிட்ட பாக்கெட்டில் ஆயிரம் ரூபா இருக்கு. ஐயா உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்குறோம். ஆயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொன்னார்னா அது என்னது? மெய், அது உண்மை. சரி, அது ஒன்றுபட்டதுன்னு சொல்கிறோம். சரி, மாறாது. அது ஆயிரம்னா ஆயிரம் தான், ஆயிரம்னா ஆயிரம் தான் சொல்ல முடியுமே தவிர மாற்றி சொல்ல முடியாது. ஏன்? அது ஒன்றுபட்டது, அது ஒன்றானது. ஆனால் பொய் என்று சொல்லும்போது இப்போ அவரே என்ன சொல்றாரு? நூறுரூவா இருக்குன்னு சொன்னாலும் பொய் தான், ஐநூறுரூவா இருக்குன்னு சொன்னாலும் பொய் தான், அறநூறுவா இருக்குன்னு சொன்னாலும் பொய் தான். எத்தனை விதமாக சொல்ல முடியும் இந்த பொய் என்பதை? உண்மை என்பதை ஒன்றாகத்தான் சொல்ல முடியும். அப்ப உண்மை என்பது மாறாதது, பொய் என்பது மாறக்கூடியது. சரி, அப்ப இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய விண் என்பது மாறக்கூடியதா மாறாததா என்று பார்த்தால், அந்த சுழல், அந்த அணுவினுடைய சுழல் என்பது ஒரு அலைதானே. அது ஒரு காலத்தில் சுழல் என்பதை நிறுத்தி சுற்றவெளியாக மாறக்கூடியது. அப்ப இது மாற்றத்துக்கு உட்பட்டது, மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. அதே போல இந்த விண்கள் கூடிய காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற பஞ்சபூதங்கள் இருக்கிறதே, இது மாற்றத்துக்குட்பட்டதா? ஆம், மாற்றத்துக்குட்பட்டது. அதனுடைய அணுக்களினுடைய கூட்டு சிதைந்தால் அது வேறு பஞ்சபூதமாக மாறிவிடும். இப்ப நிலம் என்று இருக்கக்கூடிய கெட்டி பொருளாக இருக்கக்கூடியது நீராக மாறுகிறது அல்லவா? ஒரு ஐஸ் கட்டி இருக்கு, அது மெய்யா பொய்யா? பொய். என்ன, அது அப்படியே உருகி நீராக மாறிடும், அது ஆவியாக மாறிடும், அது அணுவாக மாறிடும். இது எல்லாமே மாறிக்கொண்டே, அப்போ மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது என்பது பொய், அது உண்மை அல்ல. உண்மை மெய் என்பது மாறாதது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியும் பார்க்கணும். சரி, இப்போ வள்ளுவரே இந்த மெய் பொய் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்ன சொல்றார்? பொருள் அல்லாவற்றை பொருள் என்று கூறும் மருள் என்று சொல்கிறார். பொய் என்பதற்கு மருள் என்ற வார்த்தையை அவர் போடுகிறார். பொருள் இல்லாததையெல்லாம் பொருள்னு சொல்லிக் கொண்டிருப்பது மருள் என்று சொல்கிறார். அப்ப இப்ப நம்ம ஏதோ இங்கே நம்ம இது ஒரு ஒரு மேஜை இருக்கிறது, இது ஒரு பொருள் என்று சொல்கிறோம்.
இப்போ அதுபோல் இங்கே எத்தனையோ பொருட்களை நாம் பொருள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பொருளா என்று கேட்டால் இல்லை என்று சொல்லுகிறார் வள்ளுவர். இது எதுவுமே பொருள் அல்ல அப்படிங்கிறார். ஏன் சொல்றாரு அப்படின்னா, இது எல்லாமே மாறக்கூடியது, மாறக்கூடியது. ஒரு அந்த மேஜை இரும்புல ஒரு மேஜை வச்சிருக்கோம், அதை உருக்கிட்டோம்னா என்ன ஆயிடுது? அது அது நீராக மாறி விடுகிறது, திரவமாக மாறி விடுகிறது. அப்ப ஒரு தங்க கட்டி இருக்கிறது, உருக்கிட்டோம்னா நீராக மாறிடும். அப்ப இந்த பொருள் என்பது மாறக்கூடியது, அதனால அது மருள் என்று சொல்லுகிறார். அப்ப அப்ப எதுதான் பொருள், எதுதான் பொருள் அப்படின்னு சொல்லும்போது அந்த அசையாத சுத்தவெளி என்பதுதான் பொருள் என்று சொல்லுகிறார். இப்போ ஆனா இப்போ இதெல்லாம் பொருள் இல்லை, அதுதான் பொருள், இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிடணும் அப்படின்னு சமுதாயத்தில் நம்ம மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. என்ன பழக்கத்தில் இவ்வளோ காலமாக சொல்லிட்டோம். அப்போ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அது மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மெய்ப்பொருள். இந்த மெய் என்ற வார்த்தையை அங்கே போட்டாங்க, மெய்ப்பொருள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி என்றால் இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் இதெல்லாம் பொய்ப்பொருள் என்பது அதற்குள்ளாக அடக்கமாக இருக்கிறது. மெய்ப்பொருள் பொய்ப்பொருள் என்று ஆகிவிட்டது. ஆக எங்கு பார்த்தாலும் அந்த மெய் என்று சொல்லும்போது அது ஒன்றாகத்தான் இருக்க முடியும், அது சுத்தவெளியாகிய தெய்வமாகத்தான் இருக்க முடியும் என்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்போ நமது வார்த்தைகளிலே உண்மை சொல்லுகிறோமா பொய் சொல்லுகிறோமா? இப்போ இந்த சொல்லிலே உண்மை அல்லது பொய், மெய் அல்லது பொய் என்று வருகிறது. இப்போ இதில் எது மெய் என்று நாம் எடுத்துக்கொள்வது என்று சொன்னால், அப்ப சுத்தவெளி என்பது மெய் என்று சொன்னால் அந்த சுத்தவெளியாகிய தெய்வம் இருக்கிறது, இறைநிலை இருக்கிறதே, அந்த இறைநிலையின் தன்மை இருக்கிறது அல்லவா? அந்த தன்மை என்ப என்ற அடிப்படையில் நாம் நமது வாழ்க்கையை நடத்தினால் அது மெய்யான வாழ்க்கை. அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, இறை நீதிக்கு உட்பட்டு இறை நீதியின் அடிப்படையில் வாழ்ந்தால் அது மெய், உண்மையான வாழ்க்கை. அதைத்தான் அறநெறியில் வாழ்வதுன்னு சொல்றாங்க. அறம் என்பது என்னது? அறங்கிறதே அந்த பொய்யான வாழ்க்கையிலிருந்து உண்மையான மா வாழ்க்கைக்கு மாற்றுவது தான் அறம். அறம் என்பது அந்த இறை நீதி அடிப்படையில் வாழ்வது. அப்ப அந்த இறை நீதி இறைவெளி என்பது மெய் என்று சொன்னால் அதனுடைய தன்மை அதுவும் மெய்தான். அந்த தன்மை நம்மிடம் இருந்தால் நம்மும் மெய்யானவர்களாக மாறிவிடுகிறோம்.
இப்போ நிறைய பேருக்கு பேரே வைப்பாங்க, மெய்யப்பன் என்று சொல்வார்கள். அப்போ இது என்ன அப்படின்னா அந்த இறை தன்மையில் நாம் வாழ்வது என்பதுதான் உண்மை. இப்போ சி இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய உண்மைகள் பொய்யாக மாறிவிடுகிறது, பொய்கள் உண்மையாக மாறிவிடுகிறது. இது எல்லா பேரும் சேர்ந்து இதை பொய்ன்னு சொல்லிட்டோம்னா அது பொய்ன்னு ஆயிடுது. இன்னும் வேற மாதிரி பார்த்தோம்னா இந்த விஞ்ஞானம் இதை பொய் என்று சொன்னால் அது பொய் என்று ஆகிவிடுகிறது. இப்போ சமுதாயம் ஒட்டுமொத்தமாக சொல்லுச்சுன்னா அதை நம்ம அதை அப்படி எடுக்கக்கூடிய நிலை வருகிறது. விஞ்ஞானம் சொன்னாலும் எடுக்கக்கூடிய நிலை வருகிறது. ஆனால் உண்மை வேறாக இருக்கிறது, உண்மை வேறாக இருக்கிறது. இப்போ ஒரு நோய் இருக்கிறது. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான மருத்துவம் என்ன சொல்கிறது? இந்த நோயை குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுது. இந்த ஸ்டேட்மெண்ட் மெய்யா பொய்யா என்று ஒரு சிந்தனை செய்து பார்ப்போம். இந்த நோய் இருக்கிறது, இதை குணப்படுத்த முடியாது, இது உண்மையா பொய்யா, மெய்யா பொய்யா? இப்போ பாருங்க, இது இதுதான் உண்மை என்று மருத்துவ உலகம் சொல்லுது. அப்ப விஞ்ஞானிகள் அப்படி சொல்லி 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 அதை என்ன செய்யறாங்க, அதை அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் நன்றாக சிந்தனை செய்து பாருங்கள். அதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தீர்வு என்று ஒன்று இருக்கும். தீர்வு இல்லை என்று சொன்னால் அப்படி ஒரு பிரச்சனையே இருக்க முடியாது. இதுதான் இயற்கை, இதுதான் இறை நீதி. இறை நீதியில ஒரு பிரச்சனை என்று ஒன்று வருகிறது என்று சொன்னால் அது வேறு ஒன்றுமல்ல, அது பிரச்சனையே இல்லை. என்ன அப்படின்னு சொன்னோம்னா இறை நீதியின் இறை நீதியின் வழியிலிருந்து அது தவறி நிற்கிறது, அதுதான் பிரச்சனை. அதிலிருந்து தடம் மாறி நிற்பதுதான் பிரச்சனை. அப்போ அது அது ஒரு அந்த பிரச்சனை, அந்த நோய் என்பது புதிதாக உருவாக்கப்பட்டதில்லை, விலகி நிற்பது, தடம் மாறி நிற்பது. அப்போ அந்த தடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா சரியாயிரும், அவ்வளோதானே. அப்போ இந்த இடத்துல அது தீர்வு இல்லாமல் பிரச்சனை இருக்காது என்பதுதான் இயற்கை. அப்போ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தீர்வு ஒன்று இருந்தே தீரும். இதற்கு தீர்வே இல்லை, இதை குணப்படுத்தவே முடியாது என்று சொன்னால் அது பொய், அந்த ஸ்டேட்மெண்ட் பொய். அப்படிதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு இருக்கும்.
இப்போ அந்த தீர்வு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அது உண்மை. எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அது உண்மை. ஆனால் இல்லை என்று சொன்னால், அதுக்கு தீர்வு இல்லை என்று சொன்னால் பொய்யாக மாறிவிடுகிறது. அது எங்கே ஒரு இடத்துல இருக்கும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நிறைய உண்மைகளை பொய் என்று நாம் என்ன பண்ணிட்டோம், இங்கு சொல்லிவிட்டோம் சொல்லிவிட்டோம். இன்னொன்று என்ன ஆகுதுன்னா, கண்ணுக்கு தெரிந்தால் அது மெய் என்று சொல்லுகிறார்கள், கண்ணுக்கு தெரியலன்னா அது பொய் என்று சொல்லுகிறார்கள். அது எப்படி? இப்போ கடவுள் இறை இறைவன் என்று ஒன்று இல்லை என்று சொல்லிட்டாங்க. ஏன்? நான் பார்க்கல ஆனாலும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ இப்போ இதில் எது மெய் எது பொய்? அப்போ இறைநிலைங்கன்னு ஒன்று இல்லை என்றது மெய்யா பொய்யா? அப்போ உலகத்தில் நிறைய பேர் அதை பொய் என்று சொல்வார்கள் சொல்வார்கள். இப்போ இறைநிலையை விட்டுருவோம், உடலுக்குள்ளாக உயிர் என்று ஒன்று இருக்கிறது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். இதை விஞ்ஞானம் என்ன சொல்லுது? அது பொய் என்ன சொல்லுது. இது மெய்யா பொய்யா? நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தோம்னா அந்த மெய்யா பொய்யான்னு பார்த்தோம்னா நிறைய இடத்துல இந்த சமுதாயத்தில் இடர்பாடுகள் இருக்கிறது. மெய்யையெல்லாம் பொய் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பொய்யையெல்லாம் மெய் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியதும் இருக்கிறது. இப்போ இந்த மெய்யை பொய் என்று சொல்லிக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, இந்த பொய்யை மெய் என்று எடுத்துக்கொண்டு வாழும்போது அங்கே வாழ்க்கை சிக்கலாக மாறிவிடும், அவ்வளோதான். அப்ப என்ன பண்ணக்கூடாது? பொய்யை மெய்யாக்கி விடக்கூடாது. மெய்யை பொய்யாக வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு காலத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள், அது வரைக்கும் உணரவில்லை, அவ்வளவுதான். ஆனால் ஒரு பெரிய பாதிப்பு ஒன்று வந்துடாது. ஆனால் பொய்யை மெய்யாக வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அது துன்பமாகிவிடும். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், maharishi சொன்ன சின்ன உதாரணம் தான். இந்த ஜிலேபி சாப்பிட்டோம், இந்த ஜிலேபியிலிருந்து தான் எனக்கு சுவை வருகிறது, இது மெய்யா பொய்யா அப்படின்னா அது மெய் தானங்க, உண்மை தானங்க, அதில் தானங்க வருது. அப்போ அந்த பொய், அது அது பொய் பொய். maharishi அவர்கள் அதை அழகாக அதை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு அதை விளக்கம் சொல்லி அதை நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். அதிலிருந்து அந்த சுவை வருவதில்லை என்று நமது ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் எவ்வளவு செலவாகிறதோ அந்த செலவு தான் சுவையாக மாறி செலவாகிறது, வெளியேறுகிறது. அதிலிருந்து அந்த சுவை வருவதில்லை என்று maharishi அவர்கள் இதை பல்வேறு இடங்களில் விளக்கியிருக்காங்க. ஆனால் இந்த சமுதாயம் என்ன சொல்லுது? அதிலிருந்து தான் வருது அப்படின்னு அதை உண்மை என்று சொல்லுகிறது. அப்போ பொய்யை மெய்யாக மாற்றிவிட்டது. அப்போ மாற்றிட்டு டெய்லி நாலு ஜிலேபி சாப்பிடுங்க, என்ன ஆகுது அது துன்பமாக மாறுகிறது, துன்பமாக மாறுகிறது. ஆனால் மெய் இறைநிலை என்று ஒன்று இருக்கிறது, மெய். ஆனால் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதனால் ஏதோ ஒரு பெரிய பாதிப்பு ஒன்று வந்துட போறதில்லை. ஆனால் இந்த பொய்யை மெய்யாக சொல்லக்கூடியது அங்கேதான் பாதிப்பு வருகிறது. அப்ப இந்த பொய் என்பதை மெய் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அதற்கு பெயர்தான் மாயை, மயக்கம். இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கை முழுவதும் மாயை என்ற மயக்கத்தில் தான் இருக்கிறது இருக்கிறது. அப்ப இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பதே பொய்யானது, பொய்யானது. மேக்சிமம் நம்ம பொய்களிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பாடல் கூட வரும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே அப்படின்னு. புலவருக்கு மட்டும் அப்படி சொல்லிட்டாங்க. இல்லை, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாகிவிட்டோம் ஆகிவிட்டோம். அப்ப அதான் மாயை. அதனால தான் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு துன்பம், இது எல்லாமே அதனால தான் வருகிறது. ஒரு இடத்துல உயர்ந்த மனிதன் என்ற ஒரு படத்தில் சொல்லுவாங்க, இவ்வளவு வசதிகள். அப்ப அந்த இடத்துல ஒரு வசனம் வரும், இந்த பங்களா எங்கள் தாத்தா சொன்ன பொய், என்னுடைய இந்த தொழிற்சாலைகள் அனைத்தும் எங்கள் அப்பா சொன்ன பொய், இது அவர் சொன்ன பொய், இவர் சொன்ன பொய், இந்த பொய்கள் தான் நான் இவ்வளவு வசதிகளாக இருக்கிறேன், அத்தனையும் பொய் அப்படின்னு ஒரு வசனம் வரும். இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்த படம் படம். அப்போ இப்போ எல்லாரும் எத்தனை பொய்களில் தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது உண்மை என்பது ஒன்றாகத்தான் இருக்கும். இன்னொரு சின்ன உதாரணம் பார்ப்போம். இப்போ இயற்கையால் உருவாக்கப்பட்டது ஒரு சளின்னு சொன்னோம்னா துளசி சாறு கொடுத்தோம்னா அந்த சளி சரியாயிரும் அப்படின்னு ஒரு மருத்துவம் இருக்கிறது. இது உண்மையா பொய்யா? உண்மை. ஏன்? எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அந்த துளசிச்சாறு அதை செய்யும். ஆனால் இந்த நோய்க்கு இந்த மருந்து இன்னைக்கு விஞ்ஞான மருந்து ஒன்று கொடுக்குது. இது உண்மையா பொய்யா? இது சரி பண்ணிடும் அப்படின்னு கொடுக்குது. ஆனால் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த மருந்து கெடுதல் செய்யும், பேர்ன் பண்ணுது. எத்தனை மருந்துகள் உற்பத்தி செய்யப்பட்டது, அது தடை செய்யப்பட்டது. தடை செய்து கொண்டே இருக்கிறார்கள். தடை செய்து கொண்டு இன்னொரு மருந்து கொடுக்குறாங்க. இந்த மருந்து எப்போ நீங்கள் பேன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இதை பேன் பண்ணுவோன்றாங்க. மாறிக்கொண்டே இருக்கிறது. விஞ்ஞான மருத்துவம் முழுவதும் பொய். அப்போ இயற்கை மருத்துவம் அது மெய். எந்த காலத்துலையும் இந்த துளசி தான், துளசி இதைத்தான் செய்யும் அப்படின்னு சொல்ல அதை அதைத்தான் செய்யும், அதில் மாற்றமே கிடையாது. அப்போ என்ன சொல்லலாம், ஒட்டுமொத்தமாக இறை அறிவு என்பது மெய், மனித அறிவு என்பது பொய்.
சார், மனித அறிவுங்கிறது பொய்ன்னு சொல்கிறோம். ஓரறிவு முதல் அஞ்சறிவு வரை இருக்கக்கூடிய விலங்கினங்களுடைய அறிவு அது ஓரளவுக்கு மெய்யாகத்தான் இருக்கிறது. மனிதனிடம்தான் இந்த பொய். நீ நல்லா பாருங்க, மனிதனிடம்தான் மயக்கம் இருக்கிறது. விலங்குகள் வரை மயக்கம் இல்லை. இல்லை, மாயை என்ற மயக்கத்தில் வாழ்கிறவன் மனிதன் தானே. மனிதன் முழுக்க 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 பொய்யில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்போ இதிலிருந்து மாற்றம் அடையாமல் இவன் துன்பத்திலிருந்து விலக முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ண வேண்டியிருக்கிறது? அதுக்காகத்தான் மெய் ஞானம் என்று ஒன்று கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அதுதாங்க இன்னைக்கு வேதாத்திரியம். அதைத்தான் நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் சொல்லி கொண்டிருக்கிறோம், கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் மெய் ஞானம், இது உண்மையான ஞானம், உண்மையை எடுத்து சொல்வது. ஆனால் இப்பொழுது இது அமைப்புகளாக மாறும் பொழுது, அது கட்டடங்களாக மாறும் பொழுது, இது அமைப்பை பெ பெருசுபடுத்தணும்னு அப்படி மார்க்கெட்டிங்காக மாறும் பொழுது, இந்த மெய் ஞானத்தை இந்த பொய்யான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, அந்த மனிதர்களுக்கு தகுந்தாற்போல் இந்த ஞானத்தை மாற்றிக்கொள்வது, மனிதர்களுக்கு தகுந்தாற்போல் இந்த தத்துவத்தை அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஞானிகளினுடைய கருத்தும் பல்வேறு காலங்களில் மாற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மகான் சொன்ன மகா அந்த அந்த ஒரு உண்மை இப்பொழுது மக்கள் அவரவர் வசதிக்கு தகுந்தாற்போல் மாற்றி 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 பொய்யாக மாறிவிட்டது, மாற்றி மாற்றி விட்டார்கள். அப்போ இந்த மெய் ஞானம் கூட பொய் ஞானமாக மாறிவிடுகிறது அல்லவா? அப்படி வந்து விட்டது அல்லவா? காந்த புராணம் என்று சொல்கிறார்கள், அது கந்த புராணமாக மாறி சொந்த புராணமாக மாறி இன்னைக்கு எப்படியெல்லாம் மாறி போச்சு. அப்போ மனிதர்கள் அந்த மெய்ஞானத்தை கூட இவர்கள் வசதிக்காக அதை திரித்து அதை மாற்றினால் அது பொய் ஞானமாக மாறிவிடக்கூடியதாக மாறிவிடுகிறது. எதற்காக மாற்றுகிறார்கள்? பணத்துக்காக, வசதிக்காக, புகழுக்காக, பெருமைக்காக. இது கிடையாது, அது மெய்ஞானமே கிடையாது கிடையாது. அப்ப மெய்ஞானம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? அது ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அந்த ஒன்றாகிய அந்த இறை நீதியின் அடிப்படையில் இருக்க வேண்டும், அதற்கு இணையாக இருக்க வேண்டும், அதற்கு ஒத்து வாழ வேண்டும். அதுதான் உண்மை. இப்பொழுது தேவை என்றால் சமுதாயத்தில் கேளுங்கள், தேவை என்று சொன்னால் பெரிய லிஸ்டே கொடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் இன்னைக்கு சிந்தனையில்? தேவைகள் மூன்று. அப்போ இதுதான், அதுக்கு மேலே எல்லாமே பொய். இல்லைங்க, இதுதான் தேவையா? சாப் பசிக்கு உணவு வேண்டும், ரைட்டு. அதுக்கு என்ன வேணும்? இருக்கிறது போதும், ரைட்டு. இல்லை, இது இருந்தால் தான் வேணும், நான் இப்படி தான் சாப்பிடுவேன், என்னுடைய ஸ்டேட்டஸு என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு நான் இப்போ இட்லி வெறும் பழைய சோறை சாப்பிட்டா அது எப்படி? இது எந்த ஸ்டேட்டஸ் என்பதை பொய். ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய அவன் படித்த படிப்பு பொய், அவனுடைய பட்டம் பொய், அவனுடைய பதவி பொய், எல்லாமே பொய், எல்லாமே மாறக்கூடியது, எல்லாமே மாறக்கூடியது.
அப்ப வாழ்க்கையே பொய்யான வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. அப்ப மெய்யான வாழ்க்கைக்கு எப்பொழுது வருவது? மெய்யான வாழ்க்கைக்கு ஏன் வர வேண்டும் என்று ஒரு கேள்வி இருக்கும். மெய்யான வாழ்க்கைக்கு வந்தால் துன்பமில்லாத வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. மகிழ்ச்சியாக, அன்பாக, அமைதியாக, ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் மெய்யான வாழ்க்கையை நோக்கி நகருங்கள். இல்லை, இன்பம் துன்பம் என்பதில் உழன்று கொண்டே இருக்கிறோம், இதையெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்பவர்கள் பொய்யான வாழ்க்கையில் வாழுங்கள். வாழ்க வளமுடன்.